ஒன்பது பத்து தொடர்பை இந்த மாதத்தில் சனி பெறுகிறார். அப்போ உத்தியோகத்தில் ப்ரொமோஷனு, அல்லது உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, அல்லது உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இது. அப்போ தாராளமாக யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசா புக்தியும் இப்போ பேரலாக இந்த ஆடி மாதம் நடக்குதோ அவங்களுக்கு உத்தியோகத்தில் வளர்ச்சியும் உண்டு, அல்லது பொருளாதார ரீதியான வளர்ச்சி உத்தியோகத்தில் உண்டு. அதாவது சம்பளம் இன்க்ரிமெண்ட் இருக்கலாம், உங்களை ரேங்கிங் உயரலாம், அந்த மாதிரியான அமைப்பு. தசாபுக்தி அடிப்படையில் ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்த தச தசாபுக்தி நடக்கணும். சரிங்களா? நடந்தால் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஆவரேஜாக நல்ல வருமான ஓட்டத்தோடு ஒரு வருமான நகர்வோடு இருக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக பணம் வரவு போகிறது, செலவு கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இன்கம் சோர்சஸ் அப்படின்னு அற்புதமான காலம் நண்பர்களே. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடம் நான்காம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ பேரலாக போகுதோ அவங்களுக்கு அந்த வருமானத்தின் அளவு ரொம்ப சூப்பர். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் நூற்றுக்கு நூறு சதமானம். இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன ச என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் பத்து சதமானம் தான். சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன். அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக நூறு சதமானமாக எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். rishabam, ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் மற்றும் ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கான ஒரு பதிவு இந்த கோச்சார பதிவு. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம உத்தியோக அமைப்புகள்லேருந்து துவங்கி சென்றோம் நண்பர்களே. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். அப்போது சரியான வேலை இல்லாமல் இருக்கிறவங்க அல்லது வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக உத்தியோக அமைப்புகளுக்குள்ளாக முயற்சிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பிட்டு பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. இது கோச்சாரம் பத்து சதமானம். எல்லாருமே முயற்சிப்பீங்க ரிஷபராசிக்காரங்க, வேலை இல்லாதவங்க. அப்போ அதில் யாருக்கு பர்டிகுலராக வேலை கிடைக்கும் உறுதியாக அப்படிங்கிறது கோச்சாரம் நீங்கள் முயற்சிக்கிறத சொல்லுதுங்க. சக்ஸஸ் ஆகிறது யார் சொல்கிறதுங்க? தசாபுக்தி தான். அப்படியே உங்கள் தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ரெண்டாம் இடம் அல்லது ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சார்ந்த தசாபுக்தி இந்த மாதம் போகுது, ஆடி மாதம் இந்த முயற்சியும் இருக்கோ அவங்களுக்கு வெற்றி உறுதி. அப்போ வேலை கிடச்சிரும். சரிங்க, எனக்கு இப்போ இந்த தசாபுக்தி நடக்கலை, வேறு தசாபுக்திகள் நடக்குது, ஆனால் கோச்சாரம் வேலையை தராதுன்னா வேலையை தராது, நீங்கள் முயற்சி மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அல்லது டெம்பரவரியாக சின்ன ஒன்று நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைகளை கொடுக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ தசாபுக்தி ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ ரெண்டாம் இடமோ சார்ந்து நடக்கணும். அப்போ இந்த கோச்சாரத்தோடு சேர்ந்து அது பலன் கொடுத்துரும், வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடச்சிரும். இந்த டென் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக மாறிடும். நம்ம லாஜிக் இதுதான். இனிமேல் நம்ம மாத பலன் எந்த கோச்சார பலன் பார்த்தாலும் இந்த அமைப்புகள் தான். கோச்சாரம் இதை நீங்கள் முயற்சிப்பீங்க, தசாபுக்தி இது நடந்தால் மெர்ஜாகி பலன் கொடுத்துரும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இனிமேல் நம்ம இவிஓவில் பலன்கள் போகும். சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்போ இந்த தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வேலை உறுதி. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் ஒன்பது பத்து தொடர்பை இந்த மாதத்தில் சனி பெறுகிறார். அப்போ உத்தியோகத்தில் ப்ரொமோஷனு அல்லது உத்தியோகத்தில் சம்பள உயர்வு அல்லது உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இது. அப்போ தாராளமாக யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இப்போ பேரலாக இந்த ஆடி மாதம் நடக்குதோ அவங்களுக்கு உத்தியோகத்தில் வளர்ச்சியும் உண்டு, அல்லது பொருளாதார ரீதியான வளர்ச்சி உத்தியோகத்தில் உண்டு. அதாவது சம்பளம் இன்க்ரிமெண்ட் இருக்கலாம், உங்களை ரேங்கிங் உயரலாம், அந்த மாதிரியான அமைப்பு. தசாபுக்தி அடிப்படையில் ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்த தச தசாபுக்தி நடக்கணும். சரிங்களா? நடந்தால் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஆவரேஜாக நல்ல வருமான ஓட்டத்தோடு ஒரு வருமான நகர்வோடு இருக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக பணம் வரவு போகிறது, செலவு கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இன்கம் சோர்சஸ் அப்படின்னு அற்புதமான காலம் நண்பர்களே. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடம் நான்காம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ பேரலாக போகுதோ அவங்களுக்கு அந்த வருமானத்தின் அளவு ரொம்ப சூப்பர். அது போகலை, சின்ன சின்னதாக நார்மலாக எப்பவும் வர வருமானம் கிடைக்கும், ரொம்ப உயர்வுன்னு எதிர்பார்க்க முடியாது இந்த மாதம். சரிங்களா? அப்போது தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த தசாபுக்தியும் உடன் சேர்ந்துருச்சுன்னா வெற்றி சதவிகிதம் அதிகம், பொருளாதார ரீதியாக நல்ல உயரங்களை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத எனது அருமை நண்பர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கடன் தொந்தரவுகள். யாரெல்லாம் கடன் தொந்தரவுகள் ரொம்ப நாளாக சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் கடனை குறைப்பதற்கான பலம் கிடைக்கும்.
கடனை ஓரளவுக்கு மடமுடன் குறைக்கிறதுக்கான பலம் கிடைக்கும். அது அதுக்கு ஏற்றார் மாதிரியான வருமான ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த வகையில் எனதருமை நண்பர்களே, அந்த வகையில் எனதருமை நண்பர்களே, உங்களுடைய ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையிலையும் நாலாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் பேரலாக நடக்குதுன்னா கடன் தொந்தரவு நல்லாவே குறையும், வேகமாகவே குறையும். சரிங்களா? நாலு அல்லது ஒன்பது அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் நல்ல வேகமாகவே கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு, இது ஒரு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனை அடுத்ததாக ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் யாருக்கெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருந்ததோ இந்த மாதம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் சின்ன சின்ன ஹெல்த் தொந்தரவுகளோடு நீடிக்கும். ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா ஓரளவு குறைஞ்சிருக்கும், கட்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அது தசாபுக்தியை செக் பண்ணிக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த மாதம் இடமாற்றங்களுக்கான மாதம். ஏதாவது வீடு சேஞ்ச் பண்ணணும் அல்லது ஜாபை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது மாற்றம், இடமாற்றங்களுக்கு முயற்சிக்கிறீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் லாங் டிஸ்டன்ஸ் ட்ரிப், இந்த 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 ஊருக்கு போயிட்டு வரணும், ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும், அல்ல இந்த சுற்றுலா அது மாதிரி போயிட்டு வரணும் அப்படின்னு ஏதாவது இடமாற்றத்திற்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்கு இந்த மாதம் கோச்சாரம் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். முயற்சி நீங்கள் எடுத்துருவீங்க. அப்படி இங்கே வாங்க, மூன்றாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த மாற்றம் உறுதியாக நிகழ்ந்துடும். தசாபுக்தியும் அதை ஒத்துழைக்கும் போது அந்த மாற்றம் உறுதியாக நிகழ்ந்துடும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இதற்கு தயாராக இருக்கிறது. அதை ஜாதகம் நீங்கள் பெறுவதற்கு அனுமதிக்குதா அப்படிங்கிறது பாருங்க. ஏன்னா கோச்சாரம் பொதுவானது, எல்லா ரிஷபராசிக்காரங்களுக்குமானது. அதை நீங்கள் கிரகிப்பீங்களாங்கிறது உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் சொல்லும், தசாபுக்தி தான் சொல்லும். சரிங்களா? அதன் அடிப்படையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு புறம். அதனை அடுத்ததாக ஏதாவது ஒரு வீட்டை விற்கணும், இல்லை இந்த சொத்தை விற்கணும், இல்லை இந்த ஒரு பொருளை விற்கணும், எதையாச்சும் ஒரு பொருளை விற்கிறது சம்மந்தமாக முயற்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அந்த விற்கக்கூடிய முயற்சி இருக்கு பாருங்க, அது நன்றாக பலிதம் பெறக்கூடிய காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. அப்போ எல்லாருக்குமே வித்துருமா? நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவரும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கார், ரெண்டு பேருமே ரிஷபராசி. இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு சொத்தை விற்கிறதுக்கான வலுவான அமைப்பு ஜாதக ரீதியாகவும் கிடைச்சிரும். சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றம், சொத்து விற்பது, அந்த மாதிரியான கைமாத்துறதுக்கான அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சகோதர உறவுகளோடு இருந்த அந்த கசப்புக்கள் கொஞ்சம் குறைகின்ற நல்ல காலகட்டமாகவும் இது அமைகின்றது கோச்சார ரீதியாக. சரி, அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள். கோச்சாரம் திருமணத்தையோ புத்திரபாகியத்தையோ தடை செய்யாது அப்படிங்கிறத அடிக்கடி நான் சொல்கிறேன். அந்த விதத்தில் நான் சொல்ல ஜோதிடம் சொல்லுது. அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த இந்த மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரம் இருக்குது பாருங்க, அது திருமண முயற்சிகள் செய்கிறதுக்கு மிக ஆகச்சிறந்த காலகட்டம். கடைசி ரெண்டு வாரம், ஆடி மாதத்தோட கடைசி ரெண்டு வாரம் திருமண முயற்சிகளை எடுப்பதற்கு மிகச்சிறந்த நல்ல காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம் இது. ஸோ அந்த விதத்தில் அதை நீங்கள் முயற்சி எடுக்கலாம். தசாபுக்தி அடிப்படையிலே ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை பேரலாக நடக்குது இந்த மாதம் ஆடி மாதம்னா அது உறுதியாயிரும். அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம். இயல்பாகவே புத்திரபாக்கியத்திற்கு முயற்சிப்பவர்கள் இந்த மாதம் தாராளமாக முயற்சிக்கலாம் நண்பர்களே. கருதரிப்பதற்கோ அல்லது டெலிவரி ஆகிறதுக்கோ ரெண்டு கேட்டகரிக்குமே அமைப்பு உண்டு. அதாவது ஆல்ரெடி டெலிவரி ஆகிற அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக குழந்தை பிறந்துடும். கருதறி குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கருதரிக்கிறதுக்கான அமைப்பும் உண்டு. கூடுதலாக ரெண்டு பதினொன்று மற்றும் ஐந்தாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது அது உறுதி செய்யப்படும் ஜாதக ரீதியாக. அப்போது இப்படிதான் நண்பர்களே நம்மளுடைய தசாபுக்தி அமைப்புகளோடு சேர்ந்து மெர்ஜ் ஆகுதுங்க. அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம், உயர்கல்வி பிடித்தமானதை சேருகின்ற காலகட்டம், அல்லது உயர்கல்விக்கு ஏற்றார் போல நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டம். ஆக அந்த வகையில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை தசை புக்திகள் நடக்குமானால் அற்புதமான முறையில் உயர்கல்வியில் வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. குறிப்பாக இந்த குலத்தொழில், பூர்வீக தொழில் அல்லது தகப்பனாரோடு சேர்ந்த தொழில், சித்தப்பாவோடு சேர்ந்த தொழில், குடும்ப தொழிலாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வை கொடுக்கும். ஒன்பது பத்து பதினொன்றாம் இடம் இந்த மூணுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி இப்போ போய்கிட்டு இருந்தாலும் அது நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும், உறுதியாக இந்த மாதம் வளர்ச்சியை கொடுத்துரும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் பெரும்பான்மையான அமைப்புகளில் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. பரிகாரம்னு எதுவும் பெரிதாக அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடை செய்கின்றது. திங்கட்கிழமைகளில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.